புன்னகை நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவின் ஆன்மாவை உலுக்கிவிட்டது 4 வார்த்தைகள். என் பெயர் முகமது தீபக், மேரா நாம் முகமது தீபக் ஹாய். இந்த 4 வார்த்தைகள் இது ஒரு நிஜ ஹீரோவின் வாழ்த்தை.
आपका नाम क्या भैया? अपना नाम?
मेरा नाम मोहम्मद दीपक है भाई।
मोहम्मद दीपक है आपका नाम, ठीक है।
हाँ।
ओके।
இது ஒரு நிஜ ஹீரோவின் வார்த்தைகள். இந்த சம்பவம் பற்றியும் இதனுடைய பின்னணியை பற்றியும் விரிவாக பார்க்கலாம். உத்தராகண்ட் மாநிலம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், bjp ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். நமது நாடெங்கும் மத கலவரங்களை தூண்டி வரும் சங்கிகளுக்கும் சரி, அந்த சங்கிகளை எதிர்த்து பேச பயப்படும் இபிஎஸ், விஜய் போன்றவர்களுக்கும் சரி ஒரு செருப்படி கொடுத்துள்ளார் இந்த இளைஞர். இவருடைய உண்மை பெயர் தீபக் குமார். ஆனால் அவர் உச்சரித்த பெயர் என்னுடைய பெயர் முகமது தீபக் என்பது. உங்களுக்கெல்லாம் தெரியும், உத்தராகண்ட் bjp ஆட்சியில் உள்ள ஒரு வட மாநிலம். வட மாநிலத்தில் பெரும்பாலான மாநிலங்களில் bjp தான் ஆட்சி செய்கிறது. உண்மையில் அங்கெல்லாம் ஒரு மதக்கலவர ஆட்சி, காட்டாட்சி தான் நடந்து வருகிறது. அதாவது சிறுபான்மை மக்களும் பெண்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் கடும் அடக்குமுறைகளை சந்தித்து வருகிறார்கள். பல கலவரங்கள், பட்ட பகலில் வன்முறை சம்பவங்கள், இதையெல்லாம் யாரும் தட்டி கேட்க முடியாத ஒரு சூழல். இதுதான் வட இந்தியாவோட யதார்த்தம். அதே கலாச்சாரத்தை, கலவர கலாச்சாரத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர துடிக்கிறார்கள் சங்கிகள். அதற்கு வால் பிடிக்கிறார்கள் இந்த சங்கிகளுக்கு துணை போகக்கூடிய அரை சங்கிகள். இந்த சூழலில் ஜனவரி 26ஆம் தேதி, அது கடந்த குடியரசு நாளன்று நடந்த ஒரு சம்பவம். உத்தரகாண்ட் மாநிலத்தில் கோத்வாரா என்ற இடத்தில் ஒரு கடைக்கு சென்றிருக்கிறார் நம்முடைய நிஜ ஹீரோ தீபக் குமார். அவர் தன்னுடைய நண்பருடைய கடையில் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறார். பக்கத்து கடை ஒரு இஸ்லாமியருடைய கடை. அந்த கடையின் பெயர் பாபா கலெக்ஷன்ஸ். அதாவது பள்ளி மாணவர்களுக்கான சீருடைகளை விற்கக்கூடிய ஒரு கடை. அதை 30 ஆண்டுகளாக நடத்தி வருபவர் ஒரு இஸ்லாமியர். அவருடைய பெயர் அகமது வாக்கீல். ஜனவரி 26ஆம் தேதி நடந்த சம்பவம் என்னன்னா, இந்த பாஜ்ரங் தள் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அது RSSஇன் ஒரு துணை அமைப்பு. இங்கே இந்த இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் இருக்கு இல்லையா, நம்ம கலவர அர்ஜுன் சம்பத், இந்த மாதிரி கும்பலை கொண்ட ஒரு 20-30 பேர் அங்கே திடீர்னு வராங்க. அந்த பாபா கலெக்ஷன்ஸ் என்ற பெயர் பலகை நீக்கிவிட சொல்லி அவங்க அந்த கலவரத்தில் ஈடுபடுறாங்க. அப்போ அந்த பெரியவர் கேட்குறாரு, 30 வருஷமா நான் நடத்திட்டு இருக்கிறேன், இதே பேர்ல தான் நடத்திட்டு இருக்கிறேன், திடீர்னு வந்து இப்படி சொல்றீங்களேன்னு கேட்குறாரு. அவருடைய பையன் என்ன கேட்குறான்னா, கொஞ்சம் எங்களுக்கு டைம் கொடுங்க, ஏன்னா அவ்வளோ வருஷம் நடத்திட்டோம், கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்குறான். அவங்க எதுவுமே முடியாது, இப்பவே தூக்கி போடணும்னு நிற்கிறாங்க. இந்த பெரிய சத்தத்தை கேட்டு பக்கத்து கடையில் தன்னுடைய நண்பனின் கடையில் பேசிக்கொண்டிருந்த அந்த தீபக் குமார் எந்திரிச்சு வராரு.
என்னப்பா இங்க பேச்சு அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அப்போ தகவலை தெரிஞ்சுட்டு அவரை விளக்கி சொல்றாரு, 30 வருஷமா இதே பேர்ல தான் நடத்திட்டு இருக்கிறாரு, என்ன இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இது வந்து அவருக்கு சொந்தமான இடத்துல அவர் நடத்துறாரு, இந்த பெயர் வைப்பதில் என்ன தவறு அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்கா பேசுறாரு தீபக் குமார். இந்த பேச்சு வந்து அவங்களெல்லாம் யாருமே தங்களை தட்டி கேட்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஒரு துணிச்சலான குரல் தட்டி கேட்பதை கேட்ட உடனே அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி. அந்த கும்பல்ல இருந்து ஒருத்தன் சொல்றான், அவரே வந்து பேரை மாத்திரேன்னு சொல்லிட்டாரு, நீ எதுக்கு புதுசா வர்ற அப்படின்னு கேட்குறான். அப்போ அந்த பெரியவர் பெக்கிங் முறையில கேட்கிறார், நான் அப்படி சொல்லவே இல்லையே, 30 வருஷமா நடத்திட்டு இருக்கோம், இப்போ வந்து தொந்தரவு பண்றீங்களே அப்படின்னு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி பெரியவர் சொல்றாரு. அப்போ அந்த கும்பல்ல இருந்த இன்னொருத்தன் கேட்கறான், டேய் உன்னுடைய பேர் என்ன சொல்லு அப்படிங்கிறான். அதாவது அவர் இஸ்லாமியரா இருக்கலாம், அவரை கார்னர் பண்ணி டிகிரேட் பண்ணி துரத்தணுங்கிறத அந்த நோக்கத்துல கேட்குறான். அப்போ அவர் அட்டகாசமா சொல்றாரு, என்ன என் பெயர் முகமது தீபக், மேரா நாம் முகமது தீபக் ஹை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த பதில் யாருமே எதிர்பார்க்காது. இன்னொன்னு சமயோசிதமா அவர் சொல்றாரு, அவர் தான் இந்து என்ற அடையாளத்தையும் இஸ்லாமியர் உரிமைக்கும் நிற்பேன் என்ற ஒரு குரலையும் சேர்த்து என்னுடைய பெயர் முகமது தீபக் அப்படிங்கிற 4 வார்த்தைகளை சொல்றாரு. இந்த என்னுடைய பெயர் முகமது தீபக் என்ற இந்த 4 வார்த்தைகள் சோசியல் மீடியா முழுக்க ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. அந்த மத கலவர கும்பல் அந்த இஸ்லாமிய பெரியவரை மிரட்டுகிற காட்சிகள், அதை தட்டி கேட்கும் தீபக் குமாருடைய வார்த்தைகள், இது எல்லாமே வைரல் ஆயிட்டு இருக்கு.
बाबा पे क्या होता है मुझे पता होगा। वहाँ पे भी समझा था आपने, बोला था मैं चेंज कर रहा हूँ, सब नाम बदल दूंगा।
देखो ताऊ जी, ये बाबा नाम हटाओ आप, या तो बाबा बन जाओ। सुन तो लो। बाबा हटवाओ ये। हाँ, हमारे सिद्ध बाबा हैं। हाँ, हमें उससे मतलब नहीं है, आप इसे चेंज करवाइए बाबा शब्द को।
அது மட்டுமல்ல, I stand with Mohammed Deepak என்பது போன்ற ஹேஷ்டாக்ஸ் வந்து வைரல் ஆயிட்டே இருக்குது. சம்பவ இடத்தில் ரொம்ப துணிச்சலான குரலோடு தீபக் குமார் தட்டி கேட்டதுனால சங்கிகள் அந்த நேரத்துல பின்வாங்கிட்டாங்க. ஆனா அன்று மாலையே அவருடைய வீட்டை சூழ்ந்து கிட்டத்தட்ட ஒரு 300 சங்கிகள் கோஷமிட்டு கலவரம் நடத்த வந்துட்டாங்க.
और उस जिहादी सुअर की औलाद दीपक मोहम्मद को तेरे कोट द्वार में बजरंग दल पहुंच चुका है, और अगर तू भाग सकता तो भाग ले।
ये दीपक यहाँ पे खड़ा, बड़वा पे खड़ा, ये रहा। औकात नहीं है बजरंग दल के कार्यकर्ता इसकी चिमके बाहर।
அப்போது போலீசார் வந்து தலையிட வராங்க. அப்போ போல்டா நம்முடைய தீபக்குமார் எதிர்த்து நிற்கிறார். ஏன்னா
ये जो मोहम्मद दीपक है, मोहन भागवत जी को गाली देता है। आओ ना हम आगे कोटद्वार में आओ, हम भी बजरंग दल के कार्यकर्ता हैं। जय श्री राम।
நான் கேட்டது நியாயம், ஏன்னா ஒரு அநீதிக்கு எதிராக நான் குரல் கொடுத்தேன், நீங்கள் எங்களை சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் நமக்கு தெரிந்தது தானே, எல்லா வட மாநில, அதுவும் bjp ஆளுகிற மாநிலங்களில் மொத்த காவல்துறையும் அதிகார வர்க்கமும் சங்கிகளுக்கு ஆதரவாக தான் இருக்கு. ஏன்னா கடைசியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், அந்த சங்கி கூட்டம் மேலே பெயர் தெரியாதவர்கள் அப்படிங்கிற பேரில் ஒரு சிலர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஆனால் அநியாயத்தை தட்டி கேட்ட தீபக்குமார் மேலையும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. எவ்வளவு பெரிய அநீதி இது! இதற்கு எதிராக சமூக ஊடகங்கள் இன்று கொதித்து கொண்டிருக்கின்றன. இந்த சம்பவத்துடைய ஒரு முக்கியமான தாக்கம்னு எடுத்துட்டீங்கன்னா, அது ஜனவரி 26 வரை அடையாளம் தெரியாமல் இருந்த தீபக்குமார் இன்றைக்கு முகமது தீபக் என்ற பெயரில் நாடு முழுவதும் ட்ரெண்ட் ஆகிவிட்டார். அவர் வந்து இந்த இன்சிடெண்ட்டை வந்து ஒரு நல்ல லெசனாக எடுத்துட்டு பேச ஆரம்பிச்சிருக்கிறார். ஒன்று இரண்டு இடங்கள்ல அவர் பேசிய வீடியோக்கள் வந்திருக்கு. அவரே கூட தன்னுடைய சமூக ஊடகங்களில் பேசிட்டு வர்றாரு. ரொம்ப தெளிவாக துணிச்சலான குரலில் நான் செய்தது சரியே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதில் ஒன்று ரெண்டு வீடியோஸை பார்க்கலாம்.
नमस्कार, जय सिया राम, अस्सलाम वालेकुम, सत श्री अकाल, केम छो। ना मैं हिंदू हूँ, ना मैं मुसलमान हूँ, ना मैं सिख हूँ, ना मैं ईसाई हूँ। सबसे पहले मैं एक इंसान हूँ, क्योंकि मरने के बाद मुझे जवाब भगवान को देना है, इंसानियत को देना है, ना कि किसी धर्म को देना है। आप लोगों से, आप भाइयों से, बहनों से, दोस्तों से मैं बस इतना कहना चाहता हूँ कि हमारे देश को प्यार की ज़रूरत है, मोहब्बत की ज़रूरत है, ना कि कोई नफ़रत की। नफ़रत तो आप कितनी भी फैला सकते हो, उसमें कोई दिक्कत नहीं है, मगर प्यार बांटना बहुत बड़ी बात है। तो प्लीज़ प्यार से देखिए हमारे देश को, हमारे देश के लोगों को।
இந்த நேரத்தில் ஒரு ரெண்டு விஷயங்களோட இந்த சம்பவத்தை ஒப்பிட்டு பேச விரும்புகிறேன். இரண்டு ஒப்பீடுகள் என்று சொன்னேன். ஒருவர் சுதந்திர போராட்ட வீரர் உத்தம் சிங், மற்றொருவர் இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக பாடுபட்ட மகத்தான குத்துச்சண்டை வீரர் காமா பகல்வான் அல்லது the great gamma. சுதந்திர போராட்ட வீரர் உத்தம் சிங் சம்பவத்தை நினைத்து பார்ப்போம். எல்லோருக்கும் தெரியும், இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஒரு மிக முக்கியமான சம்பவம் ஜாலியன் வாலாபாக் படுகொலை. 1919ஆம் ஆண்டு பஞ்சாப் மாநிலத்தில் ஒரு குருத்வாராவில் கூடியிருந்த சுதந்திர வேட்கைக்காக கூடியிருந்த மக்களை ஜெனரல் டயர் கொன்று குவித்தார்.
கொல்லப்பட்டவர்களும் காயம்பட்டவர்களும் 2000க்கும் மேற்பட்டவர்கள். இந்தியாவையே கொந்தளிக்கச் செய்த சம்பவம். இந்த சம்பவத்துக்கு காரணமான ஜெனரல் டயரை பழிவாங்குவேன் என்று சூளுரைத்த சீக்கியர்தான் உத்தம் சிங். 20 ஆண்டுகள் காத்திருந்து அந்த ஜெனரல் டயரை சுட்டுக் கொன்றார் உத்தம் சிங். உத்தம் சிங் மீது விசாரணை நடைபெறுகிறது. உன்னுடைய பெயர் என்ன என்று கேட்கிறார்கள். என்னுடைய பெயர் ராம் முகமது சிங் ஆசாத் அப்படின்னு முழங்குறாரு உத்தம் சிங். அதாவது ராம் என்பது இந்து பெயர், முகமது என்பது இஸ்லாமிய பெயர், சிங் என்பது ஒரு சீக்கிய பெயர், ஆசாத் என்பது விடுதலை. இவற்றை இணைத்து ராம் முகமது சிங் ஆசாத் என்று முழங்கினார் உத்தம் சிங். அதே உணர்வை இப்போது தருகிறது எனது பெயர் முகமது தீபக் என்று நம்முடைய தீபக் குமார் முழங்கிய வார்த்தைகள். அதே போல 1947ஆம் ஆண்டு இந்தியா விடுதலை பெறுவதற்கு முன்பாக பாகிஸ்தான் பிரிவினை நடந்ததும், அதற்கு முன்பாக மிகப்பெரிய மதக்கலவரங்கள் நடந்ததும் இந்தியாவின் மிக கோரமான பக்கங்கள். அன்றைய நாட்களில் மேற்கு இந்தியாவிலும் கிழக்கு இந்தியாவிலும் பல லட்சக்கணக்கானவர்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். ஒரே விஷயம், இந்து முஸ்லீம் வேற்றுமை. இதில் நிறைய இந்துக்களும் கொல்லப்பட்டார்கள், இஸ்லாமியர்களும் கொல்லப்பட்டார்கள். இந்து முஸ்லீம் மத கலவரங்களை தடுக்க காந்தியடிகளும் சரி, பல்வேறு தலைவர்களும் ஒரு பக்கம் குரல் கொடுத்தாலும், களத்தில் நின்று மத ஒற்றுமைக்காக போராடிய நிறைய பெயர் தெரியாதவர்கள் உண்டு. அதில் ஒரு மிக முக்கியமான மனிதர் கிரேட் காமா அல்லது காமா பைல்வான் என்று அழைக்கப்பட்ட ஒரு மாபெரும் குத்துச்சண்டை வீரர். அவர் பாகிஸ்தானில் இந்துக்கள் கொல்லப்படுவதை தடுத்து ஒரு கிரேட் வால் ஆஃப் சைனான்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு சீன பெருஞ்சோறு போல நின்றார். அவரும் அவருடைய நண்பர்களும் உறவினர்களும் இந்துக்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அந்த கலவரங்களை கட்டுப்படுத்துவதில் மிகப்பெரிய பங்காற்றினார். இந்துக்கள் மீதான வன்முறையை தடுக்க அன்று கிரேட் காமா களமாடினார். இஸ்லாமியர் மீதான வன்முறையை தடுக்க இன்று நம்முடைய தீபக்குமார் களமாடியிருக்கிறார். பொதுவாக தென் மாநிலங்கள் மத நல்லிணக்கத்துக்கு பெயர் பெற்றவை. tamilnadu டில் நிறைய சம்பவங்களை பார்க்கலாம். இந்து பண்டிகைகளில் இஸ்லாமியர்களுடைய ஆதரவை பார்க்கலாம், இஸ்லாமிய பண்டிகைகளில் இந்துக்களுடைய ஆதரவை பார்க்கலாம். ஸோ மதங்களை தாண்டி மனிதர்கள் பழகுவது tamilnadu டில் சகஜம். ஆனால் வட இந்தியாவில் ஏற்கனவே வெறுப்பு விதைக்கப்பட்டு அது தீ போல பரவி கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் ஒரு வட இந்திய இளைஞர் ஒரு இஸ்லாமியர் பாதிக்கப்படுவதற்கு எதிராக துணிந்து நின்றதும், அது மட்டுமல்ல, அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவருடைய வீட்டில் போய் மிகப்பெரிய வன்முறை நடத்த கலவர கும்பல் திட்டமிட்ட போதும், களத்தில் இறங்கிய போதும் எதிர்த்து துணிச்சலாக பேசியதும் முக்கியமான விஷயம். அவர் அதோட நிறுத்தல, இன்றைக்கும் சமூக ஊடகங்களில் தெளிவான துணிச்சலான வார்த்தைகளை பதிவிட்டு வருகிறார். நாம் மனிதர்கள், முதலில் நாம் மனிதர்கள், மதங்கள் நம்மை பிரிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஆணித்தரமான கருத்தை வலியுறுத்தி வருகிறார். என் பெயர் முகமது தீபக் என்று முழங்கிய தீபக் குமார் உண்மையில் ஒரு ரியல் ஹீரோ. நம்ம சில ரியல் ஹீரோக்களை நம்பி நம்முடைய இளைஞர்கள் எல்லாம் பின்னால் அலைந்து கொண்டிருக்கிறார்கள், சிந்திக்கும் திறனையே இழந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு மாற்றாக தீபக் குமார் போன்ற ரியல் ஹீரோக்கள் கொண்டாடப்பட வேண்டும். இவர்கள்தான் நம்முடைய ரோல் மாடல்கள். முகமது தீபக் பேசிய மற்றொரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. அதனுடைய கண்டென்ட் tamilnadu இளைஞர்களுக்கு மிக முக்கியமான விஷயம். அதில் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு அறிவும் இருக்கு, பவரும் இருக்கு, நீங்க ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அநீதிக்கு எதிராக ஏன் வெகுண்டு எழ மாட்டேங்கிறீங்க?
नमस्कार, जय सिया राम, अस्सलाम वालेकुम, सत श्री अकाल, केम छो। ना मैं हिंदू हूँ, ना मैं मुसलमान हूँ, ना मैं सिख हूँ, ना मैं ईसाई हूँ। सबसे पहले मैं एक इंसान हूँ, क्योंकि मरने के बाद मुझे जवाब भगवान को देना है, इंसानियत को देना है, ना कि किसी धर्म को देना है। आप लोगों से, आप भाइयों से, बहनों से, दोस्तों से मैं बस इतना कहना चाहता हूँ कि हमारे देश को प्यार की ज़रूरत है, मोहब्बत की ज़रूरत है, ना कि कोई नफ़रत की। नफ़रत तो आप कितनी भी फैला सकते हो, उसमें कोई दिक्कत नहीं है, मगर प्यार बांटना बहुत बड़ी बात है। तो प्लीज़ प्यार से देखिए हमारे देश को, हमारे देश के लोगों को।
கண் எதிரில் ஒரு அநீதி நடந்தால், மத பிரிவினை தூண்டுதல், அதன் அடிப்படையிலான மனிதர்கள் மீதான தாக்குதல் நடந்தால் தட்டி கேளுங்கள். நான் அப்படி ஒரு சம்பவத்தில் நேரடியாக தலையிட்டேன், தட்டி கேட்டேன். எந்தவித மதவாதமும் வேண்டாம். தெளிவாக சொல்றாரு, நான் ஒரு மதத்துக்கு ஆதரவானவன் அல்ல. மதவாதம் தவறு, மதத்தின் அடிப்படையிலான பிரிவினை பேச்சுக்கள் தவறு. அதை துணிச்சலாக எதிர்த்து நிற்க வேண்டும். நான் முடிவு பண்ணிட்டேன், இதற்காக என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கவும் தயார், இதை ஒரு இயக்கமாக மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி அவர் பதிவிட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ். மத அடிப்படையிலான பிரிவினைவாதத்தை எதிர்ப்பது போலவே ஆண் பெண் சமத்துவமும் முக்கியம், பெண்களுடைய உரிமைக்காக கூட நிற்கிறதும் முக்கியம் அப்படிங்கிற கருத்தையும் சொல்லியிருக்கிறாரு. பட் அவருடைய கருத்து இன்னைக்கு எல்லா இடத்துலையும் வைரல் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, எல்லாரும் துணிச்சலாக முதல்ல பேசுங்கன்றார். ஏன்னா அட்லீஸ்ட் இது விஜய் காதுல விழுதான்னு பார்ப்போம். ஏன்னா எவ்வளவு அநீதிகள் நடந்தாலும் திருப்பரங்குன்றம் இஷ்யூ இதெல்லாம் எவ்வளவு வைட்டல் இஷ்யூன்னு தெரியும், அதிலே பேச மாட்டேன், எதுவும் பேச மாட்டேன். ஆனால் என்ன நேரடியாக சீஃப் மினிஸ்டர் நாற்காலியில் உட்கார வைங்கன்னு சொல்றாரு. விஜய் மட்டும் இல்லை, அநீதியை தட்டு கேட்க தயங்குகிற, ஒளிந்து கொள்ளுகிற எல்லாருக்கும் ஒரு செருப்படி கொடுத்திருக்கிறார் முகமது தீபக். அவர் இன்றைக்கு இந்தியாவின் மிகச்சிறந்த ரோல் மாடல், இளைஞர்கள் பின்பற்ற வேண்டிய ரோல் மாடல் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.